இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் முப்பத்தி எட்டு வசனம் ஐந்து, உன் கண்ணீரை கண்டேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய கண்ணீரை கர்த்தர் கண்டு இருக்கிறார். தேவ சமூகத்துல தனிமையில நீங்கள் இருந்து அழுது ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு, அந்த கண்ணீருக்கு கர்த்தர் பதிலை நிச்சயமாக தருவார். ஆண்டவரால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட தேவ ஊழியர் தான் பில்லி கிரஹாம் என்ற தேவ மனிதர். அவருடைய வாழ்க்கை குறித்து நம்ம பார்த்தோமானால் அந்த அளவிற்கு அவர் கர்த்தரால் பயன்படுவதற்கு ஒரு காரணம் அவங்க அம்மாவுடைய கண்ணீரின் ஜெபம். அவங்க குடும்பம் எல்லாம் ரட்சிக்கப்பட்ட குடும்பம் தான். ஆனா பில்லி கிரஹாம் மட்டும் பிரேயருக்கே வர மாட்டாராம். வீட்டுல பிரேயர் நடக்குமா, அவர் மட்டும் பிரேயருக்கு வர மாட்டாராம். அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களோடு என்ஜாய் பண்ணி கொண்டிருப்பாரு. ஆனால் அந்த தாயாரோ தன்னுடைய மகன் பில்லி கிரஹாம் அவர்களுக்காக கண்ணீரோடு பிரேயர் பண்ணிட்டே இருப்பாங்களாம். அதே மாதிரி ஒரு மீட்டிங்க்கு அவரை கூட்டிட்டு போயிருக்காங்க. நான் மீட்டிங்க்கு ஒண்ணும் வரமாட்டேன், கார் டிரைவ் பண்ண வேணா நான் வருவேன் அப்படின்னு சொல்லி அவரும் கடந்து போயிருக்கிறாரு. வெளியிலேயே இருந்தாராம், நான் உள்ளேயே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி வைராக்கியமாய் வெளியிலேயே இருந்திருக்கிறாரு. ஆனால் அங்க பாடுகிற பாடல் ஆண்டவரை மகிமைப்படுத்தி துதித்து பாடல் பாடி கொண்டிருந்த அந்த பாடலின் சத்தம் அவருடைய இருதயத்தை தொட ஆரம்பித்ததாம். உள்ளே போக ஆரம்பித்திருக்கிறார். இன்வைட் பண்ணப்பட்ட அந்த பிரசங்கியார் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும் போது பில்லி கிரஹாமுடைய இருதயத்தை அது குத்தி பாய்ந்தது. அவருக்குள்ளாக ஒரு மாற்றம் உண்டாக ஆரம்பித்தது. யார் யாரெல்லாம் இயேசுவுக்கு உங்களை அர்ப்பணிக்கிறீங்க என்று கேட்டபோது அவர் தன்னுடைய கரங்களை உயர்த்தினார். தன்னை அன்றைக்கே இயேசுவுக்கு முழுவதுமாக அர்ப்பணித்தார். அன்றைக்கு அர்ப்பணித்த அர்ப்பணிப்பு அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. இயேசுவுக்காக வைராக்கியமாய் ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, அந்த தாயாருடைய கண்ணீர் வீணாய் போகவில்லை. நீங்களும் ஏதோ ஒரு காரியத்துக்காக கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க. உங்க கண்ணீரை காண்கிற தகப்பன் இருக்கிறார். உங்க வேதனைகளை அறிகிற தகப்பன் இருக்கிறார். உங்க அலைச்சல்களை அறிகிற ஆண்டவர் இருக்கிறார். நிச்சயமாய் அவர் அற்புதத்தை செய்வார். கண்ணீரின் ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போகாது. ஜெபிப்போம். எங்க நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கண்ணீரின் ஜெபம் வீணாய் போகாதப்பா. தேவ சமூகத்துல அழுது ஜெபித்து ஆண்டவரை அநேகர் வெற்றியை பெற்றிருக்கிறாங்கப்பா. யார் யாரெல்லாம் எந்தெந்த காரியங்களுக்காக கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ இந்த காரியங்கள் ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், பலவீனங்கள் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும், குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும், கடன் பாரங்கள் நெருக்கங்கள் எல்லாம் மாற்றுங்கப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறாங்கப்பா. கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடினால ஸ்தோத்திரம். திருமணமாக வேண்டிய பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். ஏன்னா ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. ஏசப்பா, படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க கர்த்தாவே.
நல்ல ஒரு ஜாபுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கப்பா. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. ரட்சிக்கப்படாத குடும்பங்கள் இருக்கிற நபர்களை ரட்சிப்பீராக. வாலிப பிள்ளைகளை கர்த்தர் தொடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.